அன்பு சின்னம்மா அவர்கள் எந்த நேரத்தில் யார் எந்த நேரத்தில் யாரிடத்தில் திமுகவில் என்னை இணைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் அவர்கள் எந்த கோரிக்கையும் வேண்டுகோளையும் வைக்கவில்லை பிரிந்து கிடக்கின்ற அனைத்து அன்னார முன்னேற்ற கழகத்துடைய சக்திகள் பிரிந்து கிடக்கவதனால் பத்து தேர்தலில் வெற்றி வாய்ப்பை நாம் இழந்திருக்கிறோம் அதனால் கழகத்தினுடைய அடிப்படை தொண்டர்கள் ஐம்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை மாபெரும் இயக்கமாக உருமாற்றிய மான்மிகு அம்மாவர்கள் புரட்சித் தலைவி எம்ஜிஆர் அவர்கள் வளர்த்த இந்த இயக்கம் மீண்டும் ஒன்றுபட வேண்டும் என்று தமிழக மக்களும் தொண்டர்களும் விரும்புகிறார்கள் அதைத்தான் நாங்கள் சொல்லிக்கொண்டிருக்கிறோம் நாங்கள் யாரிடத்திலும் போய் யாசகம் கேட்கவில்லை எங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும் அவர்களாகவே சொல்லுகிறார்கள் அது தேவையில்லாத பிரச்சனை சார் எடப்பாடியை முதலமைச்சராக ஆக்கியது சசிகலா எம்எல்ஏ தொண்டர்கள் தான் அதே சமயம் அந்த சமுதாயத்து மக்களுக்கு சசிகலா என்ன செஞ்சாங்க அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாரு சார் நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன் உதயகுமாருடைய பேட்டியலுக்கெல்லாம் பதில் சொல்கின்ற நிலையில் நான் இல்லை உங்களுக்கு தெரியும் ஏன் என்று சொன்னார் மாண்மிகு சின்னம்மா அவர்கள் முதலமைச்சர் தேர்தலை சட்டமன்ற உறுப்பினர்களை கூட்டி யாரை முதலமைச்சராக அவர்கள் அறிவித்தார்கள் என்பது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் அந்த நேரத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி எப்படி நடந்து கொண்டார் என்பதும் உங்களுக்கு நன்றாக தெரியும் நான் அதை கொச்சைப்படுத்த விரும்பவில்லை இந்த நேரத்தில் அவர் தான் இங்கே கேட்கணும் மதுரைக்கு அடிக்கடி வர்றாருல

சென்னை உயர் நீதிமன்றத்தில் சிவில் சூட்டில் அனைத்து வழக்குகளையும் விசாரிக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது அந்த வழக்கு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நீங்க பெருந்தன்மையோட இணைப்பின் பொழுது எடப்பாடியும் இணைத்துக் கொள்ள தயாரா நீங்க உங்க ரெட்டலை கைப்பற்றினா எடப்பாடி இணைச்சுக்குவீங்களா அது எண்பத்தி ஒன்பதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல மான்மிகு அம்மாவர்கள் அணி என்றும் மான்மிகு அமையார் அணி என்றும் இரண்டு அணியாக இருந்தது பல்வேறு கருத்து பரிமாற்றங்கள் ரொம்ப தீவிரமாக இருந்தது தேர்தலுக்கு பின்னால் நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தல் எண்பத்தி ஒன்பதுக்கு பின்னால் அனைத்து தலைவர்களும் இணைவதற்கு முன்பாகவே தொண்டர்கள் இணைந்தார்கள் அந்த ஒரு தான் இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது தொடர் தோல்விக்கு காரணம் இனக்கழகம் பிரிந்திருப்பதுதான் என்பதுதான் தமிழக மக்களுடைய கருத்தாக இருக்கிறது இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்ற ஆட்சியினுடைய அவலங்கள் நீக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அனைத்து அண்ணா திராவிட கழகம் ஒன்றுபட வேண்டும்ன்றது தான் கருத்து. ஜானகி அம்மா மேரே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் போனும் சொல்றாரு. எப்படி இருக்கு? என்ன அம்மா மேரே நடைபெற்ற மண்டேந்திர சட்டம் என்ற தேதியிலே அம்மா அவர்களுக்கே தான் கட்சி தொண்டர்களும் பொதுமக்களும் ஆதரவு இருக்கின்றது தெரிந்த உடனே இரண்டு கோடி ரூபாயை கட்சி வளர்ச்சிக்காக தந்து கட்சியும் நீங்களே அடத்துக் கொள்ளுங்கள் வருகின்ற தேர்தலில் உள்ள உறுதியாக நீங்கள் வெற்றிவர் என்று ஆசை வழங்கி விட்டு சென்றார் ஆதரவு எதிர்க்குல்லேஷன் நான் மிக சின்னம்மா அவர்கள் இருக்கின்ற முயற்சி நல்ல முயற்சி அவர்கள் சுற்றுவணம்

அதிமுக இருக்கக்கூடிய சில தலைவர்கள் வந்து சசிகலாவை பத்தி பெருசாக விமர்சனம் பண்ணல ஒரு சில தலைவர்கள் மட்டும்தான் வந்து ரொம்ப விமர்சனம் பண்றாங்க நடந்து வந்த பாதி திரும்பி பார்க்க வேண்டும் யாராக இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க எங்க சார் இருப்பீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலக்ஷன்ல நீங்க எங்க சார் இருப்பீங்க நான் ஏற்கனவே எப்படி சார் இருக்கும் நான் ஏற்கனவே இது குறித்து உறுதியான என்னுடைய நிலைப்பாடை சொல்லிவிட்டேன்